Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான tholthirumavalavan அவர்கள் தலித் மக்களால் முதலமைச்சர்கள் ஆக முடியாது என்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மக்கள் சேவையில் யார் இருந்தாலும் முதலமைச்சர் ஆகலாம். தலித்தையோ மற்றது பிரிவினையோ அது அவசியம் இல்லை. மக்கள் சேவையில் யார் இருந்தாலும் முதலமைச்சர் ஆகலாம், என்னுடைய கருத்து. பொதுப்படியாக வந்து அடிப்படை வசதிகள், கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் இது முக்கிய அவசியமானது. இது முழுமையாக இன்னும் பெற பெறவில்லைன்னு தான் நான் சொல்ல முடியும்.
அதாவது இப்போதைக்கு நிலவரத்துக்கு திமுக அதிமுக இருக்கிற வரை தலித்து மக்கள் வர முடியாது. அவங்க ரெண்டு பேரும் பிறகு தான் தலித்து மக்கள் வர முடியும். அது சும்மா சொல்கிறது வார்த்தை இந்த வச்சு வர போ வர போகிறாங்க.
இல்ல, இந்தியா முழுக்க சொல்றேன்.
இந்தியா தமிழ்நாட்டை வச்சு நான் பேசுகிறேன், அது இந்தியா முழுக்க சொல்ல முடியாது. நான் தமிழ்நாடு தான் இருக்கேன், தமிழ்நாடு வச்சே பேச முடியும், அடுத்த நாட்டை பற்றி பேச முடியாதுமா. தமிழ்நாட்டில் பண்ணி முடிய முடியாது. அது கூட திமுக அதிமுக இது வரையும் தலித்து மக்களும் சரி பிஜேபி கூட பார்த்து அன்றைக்கே சொன்னேன், பிஜேபி தலால் ரெண்டா ஒரு கூட வராது அப்படின்னு. அதுமாதிரி தலித்து மக்கள் வர்றது ரொம்ப கஷ்டம். இவங்க ரெண்டு பேர் இருக்கிற இவங்களுக்குள்ளேயே மாற்றிக்கலாம். தலித்து மக்கள் அவர் முதலமைச்சர் ஆக்கணும்னா திமுக அதிமுக முடிவு பண்ணாதான் வர முடியும், வர முடியாது.
முதலமைச்சர் வந்துக்கிட்டு த- தலித்து மக்களால் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு உ- உரிமை உண்டு, தெரியுதுங்களா? அதே நேரத்துக்கு வந்துக்கிட்டு திருமாவளவன் வந்து அர தலித்து தலைவர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு செயல்பாட்டோடு வந்து வந்தோம்னாக்கா உண்மையிலுமே வந்து தலித்து தலைவர்களை வந்துட்டு முதலமைச்சராக ஆகலாம். ஒன்று இணைந்தால் மட்டும்தான் முடியும். ஆனால் தலித்து சமுதாயம் வந்துக்கிட்டு ம- மக்கள் பூரா ஒன்று ஒன்று சேரணும்.
தலித் மக்கள் முதலமைச்சர் அமைச்சராகிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னு கேட்குறீங்கன்னா, எல்லாமே பல தலித் அமைப்பு அமைப்புகள் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்ந்தாக்கா ஓரளவுக்கு வரலாம். அவங்க ஒற்றுமையில் த தனித்தனி பிரிவாக இருக்கிறாங்க இல்லையா? பல இயக்கங்கள் இருக்குது, தனித்தனியாக இருக்கிறாங்க. ஒன்றா சேர்ந்தாங்கன்னா பரவாயில்ல, ஒன்றா சேர மாட்டேங்கிறாங்களே. தான் ஒரு தலைவர் ஆகணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு முதலமைச்சர் ஆகணும், நம்ம ஒரு தலைவராக, உண்மையான ஒரு தலைவர் நமக்கு வரணும்னா அவங்களுக்கு அந்த எண்ணம் இல்லை, இன்னும் வரல, பக்குவப்படலை. இன்னும் பக்குவப்பட்டாங்கன்னா திரும்ப அவங்க வர்றதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது.
தலித் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்த முதலமைச்சர் ஒன்று சேர முதலமைச்சர் ஆக முடியாது. எல்லாம் பிரிஞ்சு செதறி கிடக்கிறாங்க. தெரு ஒரு ஒரு கோஷ்டியை ஒரு ஒரு ஆளாக கிடக்கிறாங்க. அப்படி இருக்கல இவங்க எப்படி முதலமைச்சர் ஆக முடியும்? ஒரு ஒரு பால் பின்னாலையும் ஐநூறு பேர் இருக்கிறாங்க. அப்படிங்கிறத எப்படி ஒன்றாக முடியும்? இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தால் தான் முதலமைச்சர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி பொதுவான கருத்து. இவங்களுக்கு எப்படி முதலமைச்சர் ஆகணும் இவங்களும் யோசனை பண்ணி பண்ணிக்கிற வேண்டியதுதான்.
தலித் மக்களை வந்து அரசியல் ரீதியாக கொண்டு போகலாம். ஆனால் அது கரெக்டான பாதையில் கொண்டு போனால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். ஆனால் தலித் மக்கள் வந்து பல பிரிவாக பிரிஞ்சு இருக்குது. என்னென்னா ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு ஜாதி கட்சி, ஆளுக்கு ஒரு ஒரு பிரிவு, தலித் மக்கள், தலித் பேரவை, தலித் அமைப்புன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக பிரிஞ்சு கிடக்கிறதுனால இவங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமாக பாகுபாடு இல்லாமல் மொத ஒட்டு மொத்தமாக சேர்ந்தாங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக tamilnadu மட்டும் இல்லை இந்தியாவை ஆளலாம். அதுக்குண்டான தலித் மக்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க, உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. அதை வந்து கரெக்டான கொண்டு இவரு கொடுத்தா இருக்கார். இந்திய குடியரசு கருத்து கட்சி தலைவர் அத்வாலே இருக்காருங்க, அவரும் இருக்கார். அது இல்லாமல் இங்கே தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் இருக்கார். அது இல்லாமல் இவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை கிடையாது. இவர் புரட்சி பாரதம் கட்சி அவரும் இருக்காருங்க, அவர் பேர் டக்குன்னு வரலைங்க, ஜெகன்மூர்த்தி இருக்கார். இவங்க எல்லாருமே தனித்தனியாக பிரிஞ்சு கிடக்காங்க. அது என்னன்னா தான் மட்டும்ன்ற ஒரு எண்ணம், அதனால தான் இவங்க எல்லாமே பிரிஞ்சு கிடக்காங்க. இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக tamilnadu மட்டும் இல்லை இந்தியாவையே ஆளக்கூடிய சக்தி படைத்தவர்கள் தான் இந்த தலித் மக்கள். தலித் மக்கள்ன்றது வந்து ஒரு பெரிய இயக்கம். இவங்களுக்குள்ள ஒரு பாகுபாடு, கருத்து வேறுபாடு, இதனால தான் இவங்க எல்லாமே பிரிஞ்சிருக்காங்க. ஆனால் திருமாவளவன் சொன்னது உண்மையான வரவேற்கத்தக்க விஷயம்.
கண்டிப்பாக மக்கள் சேவையில் வந்து அவங்க பூர்த்தி பண்ணாலே கண்டிப்பாக யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம். இது உதவி என்பது அரசாங்கம் தாங்க பார்க்கணும். அரசு தான் முன்னாடி நிற்கணும். தனிசே செய்கிறது வேறு, அரசு தான் முக்கியமாக அதை வந்து பார்க்கணுமே தவிர மற்றது வந்து செய்வாங்கன்றது அரசு எதிர்பார்க்கக்கூடாது. அரசு தான் முக்கியமாக பார்க்கணும். இதுதான் கருத்து.
ஏன் ஒன்று சேர மாட்டாங்கனாக்கா, அரசியல் கட்சி வந்துக்கிட்டு அடிமையில் இருக்குது. அரசியல் கட்சிக்காரங்க போயிட்டு தலித்துக்காரங்களே வந்து அடிமைக்கு போகிறாங்க அரசியல் கட்சிக்காரங்கக்கிட்ட. அதனால் அவங்க வந்துக்கிட்டு அந்த தலித்து மக்களை ஒன்றா சேர்க்கறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க அவங்க. அதனால தான் வந்துக்கிட்டு தலித்து தலைவர்கள்லாம் வந்துட்டு ஒன்று சேர்க்கணும்.
ஒன்று கூடினாவே போதும், ஒரே லைனில் எல்லாமே வந்துட்டாங்கன்னா இவர் தான் வரணும், தலித் மக்கள் தான் வரணும்னு அவங்க நினச்சாவே எல்லாம் ஒன்று சேர்ந்தாவே கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இவ இவர் கொண்டு வர்ற திட்டங்களை பார்த்துட்டு பொதுமக்களும் ஆதரிக்கலாம். நாளைக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வர்றாரு இல்லையா, கொஞ்சம் அமைதியான வழியில் போகிறாரு. மற்ற தலித் தலைவர்களை விட இவர் போகிற விஷயம் வேறு. இவர் இவருக்கெல்லாம் பேச்சாற்றல் இருக்குது, சொல்லாற்றல் இருக்குது, எல்லாமே இருக்குது, படித்தவர். இப்போ பொதுவான மக்கள் கூட ஏற்றுக்கொள்வாங்க.
திமுக ஆட்சி செஞ்சால் திமுக ஆட்சி செஞ்சால் திமுக இவர் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தானே ஸ்டாலின். அவர் வந்து உயர் ஜாதி சேர்ந்தவர்லாம் இல்லை இல்லையா? அவர் பிற்படுத்த ஜாதி சேர்ந்தவர் சேர்ந்தவர் தான். அவரே அவர் தலித்தை ஏற்றுக்கிட்டு போயிட வேண்டியதுதானே. அவங்க அவரே சொல்லிட்டு நான் உங்களுக்காக தான் ஆட்சி ஆள்றேன். இவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையிலலாம் பாம்பு பண்ணலாம் முடியாதுமா. தலித் மக்கள் எல்லாம் மச்சான் மாமா மாதிரி எல்லாரும் பழகிக்கிறாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் அவங்களும் எல்லாத்தையும் பேசுகிறாங்க. ஆனால் இந்த தலைவர்கள்லாம் ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே நின்றுக்கிறாங்க. என்ன நின்றுக்கிட்டு இவங்க கோஷ்டி சேர்த்துக்கிறாங்க. அதனால இவங்க வெளி வளர்ச்சி அடையலை.
ஆனால் இவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கலேன், நூறு வருஷம் ஆனாலும் இவங்க எல்லாருமே ஒன்று சேர மாட்டாங்க. இதுக்கு நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா இவங்களுக்குள்ளேயே ஒரு பாகுபாடு, நான் தான் பெரிய ஆள், நீ தான் பெரிய, இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கலேன் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம். அது மட்டும் இல்லை, தலித் மக்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், எல்லா கட்சியும் ஒன்றிணைந்தா, ஆல் இந்தியா ஃபுல்லாக ஒன்றிணைந்தாங்கன்னு வச்சுங்களேன், பெரிய கட்சிகள்லாம் வந்து இந்த கட்சியோடு சேர்ந்துக்குவாங்க. அதை வந்து இவங்களோட வந்து போனோம்னா நம்ம கண்டிப்பாக ஒரு பிரதமர் வேட்பாளராகவோ ஒரு முதலமைச்சராகவோ வரலான்ற எண்ணம் அவங்களுக்குள்ளேயே வந்துடும். ஏன்னா இவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. இவங்க தனித்தனியாக பிரிஞ்சுக்கிறதுனால எந்த கட்சியுமே இவங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. திருமாவளவன் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. அவர் மனசில் ஏதோ ஒரு வச்சுக்கிட்டு தான் அந்த கருத்தை வச்சிருக்காரு. ஏன்னா ஒன்று சேரணுன்றதுக்காக தான் அந்த கருத்தை வச்சிருக்காருங்க. ஆனால் இவங்க யாருமே சேர மாட்டாங்க. இது எப்பவுமே வாய்க்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது. இதுதான் உண்மை.
அது அதே இப்போ சொன்னியே, இப்போ அதே தான் உத்தரப்பிரதேசத்தில் தலித்து மக்களை இவங்க mayawati யை தெரியாமல் ஆக்கிட்டாங்க. திரும்பி என்ன பார்த்து ஒரு இடம் வர முடியாது. அதாவது முதல்ல தெரியாமல் ஆக்கிட்டாங்க, அப்புறம் பார்த்தாக்கா தெரிஞ்சு போச்சு. அதனால் இப்போ இங்கேயும் அதே மாதிரி தலித்து மக்களுக்கு எதிர்ப்பு நிறைய ஆகிப்போச்சு. அதான் அதுக்கு இப்போ மோடி கொண்டு வந்த சட்டம் வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்தார், தனி மெசாட்டி சட்டம் கொண்டு வந்தால் பாஸ் ஆகிருக்கு. அது சட்டம் கொண்டு வரல, எதிர்ப்பு ஆகி போச்சு. தனி மெசாட்டி இல்லை, ஆனால் சட்டத்தை அப்படியே அமைக்கிட்டார், அவ்வளோதான்.
அவங்களும் தலித்து தலைவர்களுடைய ஆட்சி சு- நல்லா நடக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் ஒன்றும் இல்லை. ஏன்னு கேட்டால் இவங்க எல்லாம் வந்துக்கிட்டு தலித்து இது வரையும் அவங்க ஆட்சி ஆண்டுக்கிட்டு வந்ததை அவங்க கண் கூட பார்க்குறாங்க, பார்த்துட்டு வராங்க. இது வரையும் அவங்க நான் நடத்துனதுக்கும் இப்போ நாம் போய் தனி தனிமையாக வந்துட்டு ஒரு ஆட்சி நடத்துகிறோம் அப்படின்னு கேட்டாக்கா இவங்க எல்லாருமே அரவணைப்பாங்க, எல்லா சமுதாயத்திலையும் அரவணைச்சிருவாங்க. அதனால் அரவணைச்சு அவங்க நல்லபடியாக நடத்துவாங்க.
திருமாவளவன் நினச்சான்னா கண்டிப்பாக ஒரு அமைச்சர் ஆகலாம். ஆனால் அவர் ஆகிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. வாய்ப்பு இருக்குது, ஆனால் அதை அவங்க பயன்படுத்தி நேராக போகலை. இதுதான் உண்மையான கருத்து. தலித் மக்களுடைய ஆட்சி வந்துதான்னா எல்லா மக்களுக்காகவும் போராட்டம் பண்ணுவாங்க, எல்லா மக்களுக்காகவும் பாடுபடுவாங்க. அதாவது வந்து தலித் மக்கள் மட்டும்னு பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்காக முக்கியத்துவம் மட்டும் கொடுக்க மாட்டாங்க, எல்லா மக்களுக்காகவும் குரல் கொடுப்பாங்க. ஏன்னா தலித் மக்கள்ன்றவங்க வந்து எப்படின்னு சொல்லணும்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து அவர் அந்த சமூகத்தை சார்ந்தவர். நான் அவர் ஹிஸ்டரியை படிச்சிருக்கேன், அந்த சமூகத்தை சார்ந்தவர் கிடையாதுங்க. ஆனால் அவரை வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறதுங்க, அவர் வச்சுக்கிட்டு என்னென்னா அவர் ஒரு கட்சி தலைவராக தான் பார்த்தார், ஜாதி சங்க தலைவராக தான் பார்த்தார். ஆனால் அவர் சட்டம் ஏற்றுன்ற வந்து இந்திய நாட்டில் உள்ள எல்லா ஒடுக்கப்பட்ட மக்களும் சரி, சமூகத்தில் பின்தங்கியுள்ள மக்களுக்கும் சரி தான் அவர் அந்த என்ன சொல்கிறதுங்க, அவர் சட்டத்தில் நிறைய சட்டங்களை கொண்டு வந்தாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்திக்கிட்டு அரசியல்வாதிங்க தலித் மக்களுக்கான தலைவர்னு சொல்லிட்டு அவர் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்காக தான், ஒடுக்கப்பட்ட மக்கள், பின்தங்கிய மக்களுக்காக தான் அவர் அந்த சட்டங்களை நிறைய சட்டங்களை கொண்டு வந்துட்டாங்க. இவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ம பின்தங்கிய மக்களுக்காக உடனே அவர் ஜாதி கட்சி தலைவராக்கி அவர் ஜாதி கட்சி எங்கெல்லாம் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அங்கே இருக்காங்க அந்த சிலையை வச்சுட்டாங்க. ஆனால் அவருக்கு உண்மையிலேயே வைக்கணும்னா மிகப்பெரிய இடத்துல எல்லா அமைப்பும் இருக்கிற எல்லா ஜாதிகளும் இருக்கிற இடத்துல பொது இடத்துல வைக்கலாம்.